ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபூஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளீனம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியில் 42வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அம்பாளுடைய ஒவ்வொரு அவயவங்களும் அதனுடைய அணிச்சிறப்பு, அதனுடைய அமைப்பு சிறப்பு, இவைகளை பொறுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் மாறுபடும். ஆகமத்தில் இதை பற்றிலாம் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கா. அம்பாள் ரூபம், வடிவம் சில்பசாஸ்திரத்தில் சொல்கிற போது என்ன சொல்கிறான்னா, தனூபமா அப்படின்னு சொல்லுவார். ஒல்லியாக இருக்கிற உருவம் சிவகாம சுந்தரின்னு நடராஜாவுக்கு பக்கத்தில் சுவாமி. அந்த அம்பாளை எப்படி வடிக்கணும் அப்படின்னு கேட்டால் ஒல்லியாக இருக்க மாதிரி வடிக்கணுமா. அதே சமயத்தில் காளி மாதா நமக்கெல்லாம் சப்த மாதான்னு பேர். மாகேஸ்வரி, பிராமி, வைஷ்ணவி, காளி, வாராகி இவாளெல்லாம் வடிக்கிற பொழுது ஒரு தாயினுடைய தனம் உள்ள அளவுக்கு அந்த தனத்தை பெருசு பண்ணி அந்த விக்கிரகத்தை வடிக்கணும். அதே சமயத்தில் சம்ஹாரமூர்த்தியாக இருக்கக்கூடிய சுவாமி திரிபுராசுர சம்ஹாரன், காலசம்ஹாரர், காமதகனர், அந்தகாசுரசூதனன், ஜலந்தரவதர், இந்த மாதிரி சம்ஹாரமூர்த்திகளை போடுற பொழுது அம்பாளை ஸ்தனமே தெரியாமல் குழந்தை வடிவத்தில் பாலாம்பிகையாக வடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா.
இன்னும் ஒரு சில சாஸ்திரங்களில் அம்பாளுடைய உருவ அமைப்பை பற்றி சொல்கிற போது எந்த இடங்களில் மயானங்கள் இருக்கோ, காசி மயானம், கடவூர் மயானம், காழி மயானம், கச்சி மயானம், நாலூர் மயானம், கோவூர் மயானம், இந்த மாதிரி ஒரு சில மயான க்ஷேத்திரம். இந்த மயான க்ஷேத்திரங்கள்ல எல்லாம் அம்பாளை பாலாம்பிகையாக வடிக்கணும்னு சொல்லியிருக்கா. குறும்பை முலை நங்கையர் கூடி விளையாடும் பிருகத் சுந்தர குஜாம்பாள், திருவிடைமருதூர் அம்பாளுக்கு வேறு. அப்போ அவளுடைய உடல் நலம் சார்ந்து அவள் சின்ன பருவமாக இருக்காளான்னு பார்த்தா இந்த அம்பாள் உபாசகர்கள் உமையம்மையை 10 பருவமாக வச்சு வழிபாடு பண்ணுவாள். வயது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருண்டே போகும். லலிதா சஹஸ்ரநாமத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவோம், காத்யாயன்னி நமஹா அப்படின்னு நாம அப்படி 5 வயசு 7 வயசு பொண்ணாக இருக்கிறது. இந்த நவராத்திரியில எல்லாம் பார்த்தோம்னா ஒரு 2 வயசு குழந்தையிலேருந்து ஆரம்பித்து பெரியவளாக இருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தையில அம்பாளாக நினச்சி வழிபாடு பண்ணுறது. அதுதான் கன்னின்னு சொன்னார் போன பாட்டில். நான் சொன்னேன் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கன்னி, கல்யாணம் ஆகக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடியவ. ஆனால் துர்க்கையை பார்த்தீங்கன்னா இன்னும் இளம் வயசாக இருப்பாள், சின்ன குழந்தை, ஒரு 7. இந்த தமிழில் ஒரு பெண்களுடைய பருவத்தை பற்றி சொல்லுகிற பொழுது அறிவை, தெருவை, மங்கை, மடந்தை, பேரிளம் பெண் அப்படின்லாம் சொல்லுவாள். 7 பருவம் அம்பாளுக்கு சொல்லுவாள். பெண்களுக்கே அந்த 7 பருவம் சொல்லுவாள். அந்த மாதிரி இந்த பருவம் இந்த பாடலில் சொல்லியிருக்கக்கூடிய வடிவம் என்ன அப்படின்னா, ஒரு தாயினுடைய வடிவம். இந்த தாயினுடைய வடிவத்தால் அம்பாளை தியானம் பண்ணுறது, பொண்ணாக தியானம் பண்ணுறது, சின்ன குழந்தை மாதிரி. ஒரு செவி வழி செய்தி பிள்ளை தமிழ் பாடின்னு இருக்கும்போது ராஜா மடியில் வந்து குழந்த மாதிரி வந்து அம்பாள் உட்காந்து மீனாட்சி பிள்ளை தமிழ் பாடுகிற பொழுது ராஜா கழுத்தில் இருக்கிற முத்து மாலை எடுத்து இந்த பிள்ளை தமிழ் பாடின அந்த ஆசானுக்கு மாலையாக போட்டு விட்டு போனாலாம் அம்பாள். அந்த மாதிரி குழந்தை மாதிரி வருவா. அப்படி அம்பாளுடைய பருவங்கள் சார்ந்து தியானம் பண்ணும்போது 8 விதமான பயன் மாறி மாறி கிடைக்கும். அஷ்டமா சித்தி, 8 நிலைகளில் அம்பாளை தியானம் பண்ணுறது. அப்படி தியானம் பண்ணினால் 8 விதமான பலன். இப்போ எதிரியெல்லாம் அழிக்கணும், வியாதியை அழிக்கணும், கடனை அழிக்கணும். மகிடன் தலைமேல் அந்தரி, கொலை பண்ணுறவளாக வருவாள். ரௌத்ரம், கருணையே இல்லை, சின்ன குழந்தை மாதிரி வருவாள். அதுமாதிரி ஞானத்தை உபதேசம் பண்ணணும், பெரியவளாக வருவாள். இது மாதிரி இந்த பருவ விஷயங்கள்ல அம்பாளுடைய அங்க அமைப்புகளில் அவளுடைய வயது சார்ந்து வயோவஸ்தா விவர்ஜிதா ஒரு இடத்துல வரும், நாமாவளியில் சொல்லுவார். சதாசிவ குடும்பினே நமஹா. குடும்பினேன்னா பதி புத்திர அப்படின்னு பேர். ஆத்துக்காரோட இருப்பா, குழந்தைகள் கூட இருப்பா. இன்னொரு இடத்துல சொல்லுவார், முன்னான்கு இரு மூன்று என தோன்றிய மூதறிவும் தடக்கையும் அப்படின்னு சொல்லுவார். தடக்கையும் முன்னான்கு இரு மூன்று என தோன்றிய மூதறிவும் செம்முகனும். ரொம்ப தெளிவாக இருக்கும் அந்த பாடல். வள்ளி நீ செய்த வல்லபமேம்பார். இப்படி சிவன் கூட சேர்ந்து இவ்வளோ குழந்தைகள் இருக்கு உனக்கு அப்படின்னு அந்த சுவாமியினுடைய ஒரு குடும்ப நிலையில் குழந்தை குட்டியோடு சேர்ந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அம்பாள். அது மாதிரி இந்த தியானம் இருக்கோ இல்லையோ, இந்த தியானம் எப்படி இருக்குது அப்படின்னா, கல்யாணம் ஆன புதுசில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தலைவனும் தலைவியும் குழந்தை இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி தியானத்தை ஏன் பண்ணுறா அப்படின்னா, உள்ளத்தில் மகிழ்ச்சி வரணும் அப்படின்னா இந்த மாதிரி தியானம் பண்ணணும் அம்பாளை. அதோடு மாத்திரம் இல்லாமல் சுவாசினி அர்ச்சன பிரீதாஜ நமஹா அப்படின்னு சொல்கிறா. பெண்கள் வழிபடுவதை அம்பாள் ரொம்ப விரும்புகிறா. பெண்கள் என்ன சொல்லுவா, தான் ஆத்துக்கார பிள்ளை ரொம்ப பாசமாக இருக்கணும், நம்ம குழந்தையெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது முதல் முதல்ல ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை வந்து கணவன் வந்து தன்மேல் மிகவும் விருப்பம் உடையவனாய் இருக்கணும் அப்படின்னு. இந்த காலத்தில் தான் இந்த மாதிரி விவாகரத்துங்கிற வார்த்தையெல்லாம் காதில் கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த பாடலை பாடினா அப்படி ஒரு விஷயத்துக்கு இடமே இல்லை. ஆத்துக்காரர் கோச்சிக்காமல் இருப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அவள் ரெண்டு பேரும் பிரியவே மாட்டா, சேர்ந்தே இருப்பாள். அப்படி ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்காக அந்த பலன் கருதி இந்த மாதிரி வடிவத்தில் அம்பால தியானம் பண்ணியிருக்கா. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி.
இப்படி இதெல்லாம் சொன்னால் அதெல்லாம் மொழிக்குள்ளே அடங்கி போயிடும். இப்படி சொன்னால் மனதுக்குள்ளே போய் அடங்கிடும். அப்படின்னா அம்பாள் வந்து ஒடுங்கினவளா, என் உள்ளத்துக்குள்ளே ஒடுங்கினவளான்னு ஆகிடும். அம்பாளுக்கு அந்த மாதிரிலாம் லட்சணம் சொல்ல முடியாது. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் சொல்லுவானே அப்படின்னா, நம்ம பலன், நமக்கு ஒரு பலன் வேணும். அந்த பலனுக்காக இந்த தியானத்தை மாற்றி சொல்கிறோம். அப்போ இந்த தியானத்துக்கு என்ன பலன் வரப்போகிறதுன்னா, அன்னையோகோ தம்பத்தியோகோ அந்யோன்ய பிராப்திகர சித்தியர்த்தம் அப்படின்னு சங்கல்பத்தில் சொல்கிறது உண்டு. கணவன் மனைவியருடைய அந்த அன்பானது மிகுந்து மலரட்டும், அறத்தின் வழி திகழட்டும் அப்படின்னு அப்படி சொல்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு சூழலில் யாரோ பிரார்த்தனை பண்ணியிருப்பா போல இருக்குது. அவர் வாழ்ந்த காலத்திலே இதெல்லாம் நடந்திருக்கு. கல்யாணம் ஆன பிறகு, மணந்து கொண்ட பிறகு கணவன் மனைவி மீது அன்பாகவும், மனைவியானவள் கணவன் மீது மிக அன்பாகவும் சண்டை சச்சரவுகள் இன்றி இருப்பதற்கு இந்த தியான முறையானது மிகவும் உதவும். இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை. அம்பாள் வந்து ரொம்ப இளம் வயசாக இருக்கா, முத்து மாலை போட்டுருக்கா. இறைவன் எப்படி இருக்காருன்னா, அம்பாளை வந்து அதாவது மனைவியை லட்சியம் பண்ணாதவராக இருக்கார். அதனால தான் இறைவர் வலிய நெஞ்சைன்னு சொன்னார். ஒரு விட்டேத்தியாக இருக்குது பரமேஸ்வரன் துறவி. அதனால் ஒரு அழகினால் அவரை வசப்படுத்த முடியாது. அதனால் இறைவர் வலிய நெஞ்சைன்னார். அவர் யோகாபியாசத்தில் இருக்கிறவர். தட்சிணாமூர்த்தி ஞானஸ்வரூபம். அப்படி ஞானஸ்வரூபமாக இருக்கிறவா ஒரு இல்லறத்துலலாம் அதிகமாக ஈடுபாடெல்லாம் எதுவும் இருக்காது, சாமான்யமாக இருப்பாள். ஆனால் உலகத்தில் நல்லறம் மிக வேண்டும் என்று சொன்னால் இல்லறம் முதலில் இருக்க வேண்டும். அதனால் அப்படி இருந்த ஒரு தன்னடக்கமுடைய நெஞ்சத்தை கொண்டவர். அவரை சாமானியத்தில் வசப்படுத்த முடியாது. மன்மதன் பானம் போடுறவரான் அவனை எரிச்சு விடுறார். அப்போ தான் தெரியறது உமையம்மைக்கு தவமல்லாது சிவத்தை அடைவதற்கு சாத்தியமில்லைன்னு. சாட்சாத் பார்வதிக்கே அப்படி. அதனால தான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறார், இறைவர் வலிய நெஞ்சை, தன் பக்கத்தில் இல்லாமல் வெளிநோக்கி இருக்கக்கூடியதல்ல, உள்நோக்கி ஆத்ம தியானத்தில் இருக்கக்கூடியவர். வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி, தன் பக்கத்தில் இழுக்கணும். உலக உயிர்களுக்கு நன்மை செய்வதற்காக இறைவன் ஒரு பெரிய ஆற்றலாளர். ஏகப்பட்ட ஆற்றல் இருக்கு அவங்ககிட்ட.
இறைவியானவள் பெரிய கருணை. அப்படி அந்த கருணை சார்ந்த அந்த அம்பாளானவள் இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய பேராற்றலை உலகிற்கு வழங்குவதற்காக வலிய நெஞ்சை கொண்ட அவரை தன்மையப்படுத்தி உலக உயிர்களுக்கு நன்மை செய்ய தாயாக இருந்து முயல்கிறாள். அதனால்தான் இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி. கொள்கை நலங்கொண்ட, கொள்கைன்னா இந்த இடத்துல என்ன அப்படின்னா அறத்தின் வழிதான். ஐயன் அளந்தபடி அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்து. எதுக்கு அம்பாள் தர்மம் பண்ணுறா, அறத்தை பண்ணுறான்னா லோகத்தில் இருக்கிற சமஸ்த உயிர்களும் க்ஷேமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அறம் பண்ணுறா. அதனால் கணவனை உலக உயிர்களுக்கு கருணை செய்யும் வகையிலே தான் தன்னுடைய வழியிலே செலுத்துவதற்கு முயற்சி பண்ணுறா. ஏன் அப்படின்னா அவர் இயல்பாகவே அப்படி இருக்க மாட்டார். அவர் வேண்டுதல் வேண்டாமை இலானடி. சிவபெருமான் எப்படி இருக்காருன்னா தியாகராஜன் பேர், எல்லாத்தையும் விட்டவர். தியாகேன ஏகேன அமிர்தத்துவமான சுகோன்னு பேர். இரவாமி என்பது எதனால் அடையப்படுகிறது? அமிர்தத்துவங்கிறது விடுறதுனால் அடையப்படுறதுன்னார். மிகப்பெரிய துறவி. அப்படி துறவியாக இருக்கக்கூடியவர்கள் மிகச்சிறந்த அறம் கொண்டவர்களாக இருப்பார்கள், நலம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த உமையம்மையானவள் அந்த பரமேஸ்வரனுடைய பேர் ஆற்றலை கருணையாக மாற்றி தன்னுடைய குழந்தைகளாகிய ஆன்மாக்களுக்கு, இப்போ சாதாரண ஆளாக என்ன, ஆபிரம்ம கீட ஜனநீனமான பேர், புழுவுலேருந்து ஆரம்பித்து இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற பிரம்மா வரைக்கும் அவளுடைய தாயார் இயல்பாகவே தவறு செய்யக்கூடியதாக இருக்கும். தகப்பனார் தண்டித்து விடுவார், தாயார் மன்னித்து விடுவார். அது மாதிரி கணவனுடைய அந்த இயல்பு தவ வலிய நிலையை உலக உயிர்களின் நன்மைக்காக தன்மையப்படுத்தி அந்த அனுகிரகத்தை தான் பெற்று அதன் வழி உலகங்கள் நலம் பெற பரமசிவனை தன்மையப்படுத்த பார்க்கிறார். சக்திய பிரேரைத சிவஹா சுவாதீன வல்லபா அப்படின்னு அம்பாளு பேர். பரமேஸ்வரனை தன்வயத்தில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய பேராற்றலுடையவர் அப்படின்னு அர்த்தம். சுவாதீன வல்லபா அப்படின்னா ஏன் வச்சுக்கணும்? சுவாதீன வல்லபானா எல்லாம் உலக உயிர் பேரில் உள்ள கருணை.
அப்படி அம்பாள் சக்தி தழைக்கும் சிவம். அம்பாள் சொல்கிறத கேட்குற சிவம், சிவன் சொல்கிறத கேட்குற சிவம்னா மோட்சம். சிவன் சொல்கிறத கேட்குற அம்பாள் மோட்சத்துக்கு கொடுக்கணும். அந்த வழியிலையும் சில முகூர்த்தம் இருக்குது. அம்பாள் சொல்கிறத கேட்குற சிவம் கல்யாண சுந்தரர், சோமாஸ்கந்தர், சிருஷ்டி காரியம் பண்ணுறது, ஞான காரியம் பண்ணுறது, தர்மாவர்த்தி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வரும்போது சாக்தத்தை பரமாவும் சாக்தம் சொல்கிறபடி அம்பாள் இருக்கும், சிவபெருமான் இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் உள்ள தியானம் இது. படங்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. இந்த இடத்துல பரிபுரை அப்படின்னா பரினா குதிரை, வேதப்பரி. அஸ்வாரூடான்னு அம்பாளுக்கு ஒரு பேர். காசி பக்கத்தில் அஸ்வாரூடான்னு சாமியெல்லாம் இருக்குது. அந்த அஸ்வாரூடா வந்து உலக உயிர்களின் குற்றத்தை மன்னிப்பவள். அதனால தான் காசி பக்கத்தில் இருக்குது. நிறைய குற்றம் பண்ணுறது மானுட இயல்பு. அது குற்றத்தை பண்ணிவிட்டு வெளியிலையும் வர முடியாமல் உள்ளேயும் விழ முடியாமல் அவஸ்தைப்படுறவாளுக்கு அம்பாள் மாதிரி கருணை பண்ணாலே ஒழிய சட்டத்தோடு இருந்தால் யாருக்குமே மோட்சம் இல்லை. அதனால் அம்பாள் கருணை பண்ணுறா. எப்படி அப்படின்னா, எனக்கு ஒரு சின்ன கதை தான் ஞாபகத்துக்கு வருது. என்னென்னா, ஒரு பெரிய சாமியார், அவர் கோயிலெலாம் பிரமாதமாக கட்டியிருக்கார், காளி கோயிலெலாம். அவருக்கு திடீர்னு காலில் நோய் வந்து படுத்துடுறார். ரெண்டு காலும் முட்டிக்கும் கீழே வேலை செய்யலை. அவர் ரொம்ப வருத்தத்தோட அந்த ஊர் காளிகிட்ட கேட்குறார். அவர் காளி உபாசகர். கேட்குறார், இந்த கால் இப்படி ஆயிடுத்தே, இதுக்கு நீ என்னை கொன்னே போட்டிருக்கலாமே அப்படின்னு கேட்குறார். அம்பாள் வந்து அதை காதில் கேட்டுன்னு இருக்கா, சிவனேன்னு இருக்கா. இதுக்கு முன்னாடி பூர்வ விருத்தாந்தம் தெரியணுமோ இல்லையோ. என்ன அப்படின்னா, அந்த சாமியார் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அனாதியாக ஒரு அம்மா இருந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு நிறைய சொத்து இருந்திருக்கு. அந்த சொத்தை போய் கேட்டிருக்கான், தரமாட்டேன்ருக்கு அந்த அம்மா. அதனால் வலுக்கட்டாயமாக அந்த சாமி அந்த அம்பாள் அந்த அம்மாக்கிட்டேருந்து சொத்தை வாங்கி கட்டாயப்படுத்தி மிரட்டி அதில் இருக்கக்கூடிய தங்கத்தை வச்சு கோயில் கட்டிட்டான். தவறான வழியில் பெற்ற செல்வம், ஆனால் சரியான அறத்திற்கு பயன்பட்டது. அதுக்கு சாட்சி யாருன்னா, இது மாதிரி இந்த அம்மாவை மிரட்டி தான் வாங்கியிருக்காங்கிற சாட்சி ஒரே ஆள். அவரை வந்து சபைக்கு வர முடியாதபடி பண்ணினாராம் அந்த சாமியார். இது எப்போ இளமையில் பண்ணிட்டார், இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ எப்போ அது கஷ்டமாக வருது அப்படின்னா, வயசாகி அவருக்கு மோட்ச நிலை வரப்போகிற அந்த ஒரு நேரத்தில் கால் ரெண்டும் இப்படி போச்சே அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் அம்பாள் வந்து யாரோ ஒரு முதிய பெண் வடிவத்தில் சொல்கிறார், காசிக்கு போய் மோட்சத்தை அடையணும், இந்த கொஞ்ச நஞ்ச பாவமும் என்னை விட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கு அவர் கால் முடியாதவராக படுத்துருக்கார். அம்பாள் வந்து திடீர்னு ஒரு அரச பெண் மாதிரி வரா, குதிரையில் வரா. இவன் காளி கோயில் வாசல், அந்த காளி கோயில் வாசலில் படுத்துன்னு இருக்கிறதுனால பிரார்த்தனை பண்ணிக்கிறான், எம்மா என்னை கொண்ட காசியில் போட்டுரு, என்னுடைய மரணம் எனக்கு தெரியறது, இன்னும் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நான் செத்து போயிடுவேன், அதுக்குள்ளே என்னை கொண்டு நீ காசியில் போட்டீங்கன்னா உனக்கு பெரும் புண்ணியமாக இருக்கும் அப்படின்னா. அதுக்கு அந்த அம்மா வந்து ராஜா ஒரு அரசி மாதிரி இளவரசி மாதிரி வந்துருக்கு குதிரையில். உடனே முதுகில் ஏற்றி அந்த குதிரை மேலே ஏற்றி உட்காந்து வச்சுன்னு காசியில் கொண்ட போய் தள்ளி விட்டாலாம் அவனை. அப்படி காசி எல்லையை போய் மிதிக்கும்போது அந்த குதிரை அண்ணன்ட போகிறது, அவர் உள்ளே போகிறார், அவருடைய பிராணன் பிரியது, அவருக்கு மோட்சம். அந்த அம்பாளுக்கு அஸ்வாரூடான்னு பேர், வேத பரிபுரைன்னு பேர். அதனால தான் காசியில் எந்த பாவம் பண்ணினாலும் மன்னிப்பு. அந்த பாவம் இந்த பிறவியில் பண்ணால் கூட, நல்லதையே பண்ணால் கூட, அவாவால் பண்ணின பாவம் பண்ணின புண்ணியம் அவளை தாக்கும், தாக்காமெல்லாம் இருக்காது. அதனால் என்றாலும் அந்த காளி அந்த கோயில் சொத்தை அப்படி தெரிஞ்சும் அனுபவிச்சதுனால காளியால் பேச முடியலையாம், அப்படியே இருந்தாலும். அப்போ அந்த காரியத்தை செஞ்சது யார் அப்படின்னா சாக்ஷாத் விசாலாட்சி. அந்த மாதிரி அம்பாளுடைய பிரார்த்தனை, இவன் என்ன நம்பிட்டான், இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான், நானும் அந்த கோயிலில் குடி வந்து உட்காந்துட்டேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, வாயடைச்சு போயிட்டேன், அதனால் நீ தான் பிரார்த்தனை பண்ணணும்னு சாமி கும்பிட்ட சாமி விசாலாட்சி. அந்த வேத பரிபுரையாக அம்பாள் வந்தாளாம். குதிரை மேலே பார்வேட்டைன்னு சொல்லுவாள், இப்போ கூட குதிரையில் போகும். இப்படிப்பட்ட அந்த அற்புதமான நிலை, எந்த நிலையிலும் உமையம்மை மன்னிப்பாள் என்று கூறி இந்த பாடலை இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இந்த பாடலை பாடினா மிகச்சிறந்த ஒற்றுமை வரும்.